பொருளை துப்பாக்கிச் சூடு, மூவர் கவலைக்கிடம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை திருப்திப்படுத்த முனையும் அரசாங்கம், ஜனாதிபதி அனுர மறுப்பு. எஸ்டிஎஃப் அதிகாரிகளிடம் சிக்கிய ஈஸ்டர் தாக்குதல்தாரியின் மேலாளர், வெளியான அதிர்ச்சி தகவல். கூலிப்படைக்கு ஆதரவளித்த பாதுகாப்பு தரப்பினர், அம்பலப்படுத்திய அனுர. அரசு நிறுவனங்களில் நிலவும் வாகன பற்றாக்குறை, இரண்டாயிரம் கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டம். யாழில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம். மன்னார் காற்றாலை அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்த தீர்மானம். அனுரவை குறிவைத்து பரப்பப்பட்ட அவதூறு, சிஐடியில் முறைப்பாடு. யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்றைய தினமும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், போராளிகள் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவை அரசாங்கம் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கும் கருத்து முற்றிலும் தவறானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்த போது புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்காக அவர் கைது செய்யப்பட்டதாக ஊடக மாநாடுகளை நடாத்தி தெரிவித்து வருகின்றனர். நீதிமன்ற தீர்ப்பின் மூலமே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளுக்கமைய அவருக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவரை கைது செய்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை திருப்திப்படுத்த அரசாங்கம் முனைகின்றது என்று கூறுவது விந்தியாக உள்ளது. கோட்டபய அரசாங்கம் உள்ளிட்ட முன்னைய அரசாங்கங்கள் பல பயண தடைகளை விதித்திருந்தனர் என குறிப்பிட்டார். பொரளை சகஸ்புர பகுதியில் ஸ்ரீசர உயன மைதானத்தில் நேற்றிரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் மூவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். ஸ்கூட்டரில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ஐந்து இளைஞர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடியதாகவும் சம்பவ இடத்தில் இருபத்தைந்து தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் கொழும்பு ஒன்பது பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய நான்கு இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் மூவருக்கு பலத்த காயம் காரணமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் ஒருவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை என்றும் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லென தெரிவித்தார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள மூவருக்கும் எதிர்காலத்தில் மேலதிக அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம் என்றும் அவர்களின் உடல்நிலை குறித்து தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த துப்பாக்கிச்சூடு குற்றவியல் குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் எனவும் இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாக நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இரண்டாயிரம் கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. சில அரசு துறைகளுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள் களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளவாட சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சில் ஈடுபடுவதற்கும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் இல்மனேட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது. ஈஸ்டர் தாக்குதல்களில் ஈடுபட்ட ஒருவருக்கு நில மேலாளராக பணியாற்றிய நபரும் மற்றொரு நபரும் சிறப்பு அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களிடம் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மதிப்புடைய பத்து கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் பெறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆறாம் தேதி மாலை கோதட்டுவ போலீஸ் பிரிவின் மணிகமுள்ள பகுதியிலும் கடுவள தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகிலும் சிறப்பு அதிரடி படையின் சிறப்பு நடவடிக்கை பிரிவு அதிகாரிகள் குழுவால் சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. அதன்போது கடத்தல் மூலம் பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து கிலோகிராம் நூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் குஷ் போதைப் பொருள், ஒரு கையடக்க தொலைபேசி மற்றும் ஒரு லட்சம் பணத்துடன் ஒரு சந்தேக நபர் அங்கு கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதற்கிடையில் கடத்தல் மூலம் பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து கிலோகிராம் நூற்று ஆறு கிராம் குஷ் போதைப் பொருள், ஒரு கார் மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துடன் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கோதட்டுவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் கோதட்டுவ மற்றும் கொழும்பு பதினான்கு ஆகிய இடங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் முப்பத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி நான்கு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களில் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு ஒருவரிடம் எட்டு மாதங்கள் தடுப்பு காவல் உத்தரவை பெற்ற பின்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நபர் ஈஸ்டர் தாக்குதல்களில் ஈடுபட்ட ஒருவருக்கு நில மேலாளராகவும் பணியாற்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தற்போது சிறையில் உள்ள தெமட்டகொட சமிந்தவின் முக்கிய உதவியாளரான சப்பா என்ற நபரிடமிருந்து போதைப்பொருள் பெறப்பட்டது தெரிய வந்துள்ளது. பாதாள குழுக்களுடன் போலீஸ் மற்றும் இராணுவத்தில் ஒரு சிலர் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கூலிப்படையாக செயற்பட்டுவிட்டு பின்னர் தனது சீருடை அணிந்து கொள்ளும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்துள்ளார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், இராணுவ முகாமில் இருந்த துப்பாக்கிகள் கடந்த காலங்களில் மாயமாகியுள்ளன. எழுபத்தி மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் பாதாள குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த பத்து மாத காலத்தில் அவற்றில் முப்பத்தைந்து துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மிகுதியானவற்றை கைப்பற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களை இல்லாதொழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். எமக்கு மேலும் சற்று சந்தர்ப்பம் தாருங்கள். எமது பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் மீது எமக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது. ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளாதீர்கள். இந்த நாடு குற்றங்களின் தேசமாகவே கடந்த காலங்களில் காணப்பட்டது. பாதாள குழுக்களுக்கு அரசு அனுசரணையும் வழங்கப்பட்டிருந்தது. எனவே வீழ்ச்சியடைந்த நாட்டை முன்னேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தற்போது சரியான பாதையில் அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதே எமது நோக்கம். அதற்காக எதிர்க்கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். நாங்கள் அரசியல் செய்வோம். எங்களின் குறைபாடுகள் இருந்தால் விமர்சிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள செயற்படுங்கள். ஆனால் சதித்திட்டம் மேற்கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையற்றதாக செயற்பட வேண்டாம் என கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இந்த நீட்டிக்கப்பட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை காலம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மேலும் நீட்டிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரமாக அவரது சட்டத்தரணியான அகலங்க உத்வகத்த இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது தலைவர்களை அவதூறுகளுக்குள்ளாகும் செயற்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காவல்துறை மா அதிபராக நியமனம் செய்வதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் முப்பத்தேழாவது காவல்துறை மா அதிபரை தெரிவு செய்வதற்காக அரசியலமைப்பு பேரவை நேற்றைய தினம் கூடியது. இருப்பினும் அரசியலமைப்பு பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் காவல்துறை மா அதிபர் தொடர்பான விடயம் இல்லாதமையால் இந்த பெயர் குறித்து விவாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இந்த விடயம் குறித்து விவாதிக்க அரசியலமைப்பு பேரவை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான சாத்தியம் அதிகளவில் காணப்பட்ட பின்னணியில் தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.